அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். எல்லாரும் அப்படிங்கிறத விட ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இப்போ தங்கம் வாங்கக்கூடிய யோகம் வந்து இருக்கும். அதாவது ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்டே இருப்பாங்க, நகை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு பிளான் இருந்துச்சு அப் அல்லது ட்ரெஸ்ஸு வந்து புதுசாக வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் இருந்துச்சு அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சில நாட்களுக்கு இயற்கையாகவே சில விசேஷ சக்தி வந்து இருக்கும். அந்த நாளில் நம்ம என்ன செஞ்சாலும் அது உடனே வந்து நடந்துரும், அது உடனே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டையும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது மண்ணை தொட்டாலும் பொண்ணாகும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நாளாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு யோகம் கொண்ட ஒரு நாள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்கள் குறித்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய வாழ்க்கையே வந்து அப்படியே மாறிடும். குண்டுமணி தங்கம் கூட இல்லை அப்படின்னு நினைக்கிற நீங்கள் கிலோ கணக்கில் தங்கம் வாங்கக்கூடிய யோகம் வந்து உண்டாகும். தங்கமா இப்போ விற்கிற விலைக்கு நான் எப்படி வாங்குறது அப்படின்னு யோசிக்கிறவங்களும் தாராளமாக வந்துட்டு நகை வாங்கலாம். இப்போ நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் அப்படியே வந்து கவனித்து கேளுங்க. நாளைய நாளானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த திரிபுஷ்கர யோகமாக நமக்கு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த திரிபுஷ்கர யோகம் குறித்து நம்மளுடைய சேனலில் ரெகுலராக வந்து வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்கேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய நேரத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சீங்க அப்படிங்கும்போது அதை தொடர்ந்து மூன்று முறை செய்கிற மாதிரி வரும். அதாவது இப்போ நீங்கள் நகை வாங்கினீங்க அப்படிங்கும்போது நீங்கள் மூன்று முறை தொடர்ந்து நகை வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பணவரவு வந்து உண்டாகும். நல்லதாக ஒரு துணிமணி வாங்குறீங்கன்னா தொடர்ந்து வந்து நீங்கள் வாங்குற மாதிரி வரும். ஏதாவது ஒரு பணம் வந்து நீங்கள் உங்கள் பேரில் உங்கள் குழந்தைங்க பேரில் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அது தொடர்ந்து நீங்கள் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதாவது ரிப்பீட்டாக சில நல்ல விஷயங்கள் தொடர்ந்து மூன்று தடவையாவது நடக்கும். அதனால தான் திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு வந்து இதை சொல்லுவோம். அதாவது குறிப்பிட்ட நாள், திதி, நட்சத்திரம் இது மூணு சேரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது மாதத்தில் ஒரு முறை வரும், சில சமயம் ரெண்டு முறை வரும், ஒரு சில மாதங்களில் வரவே வராது, எப்போவாச்சும் ஒரு முறை தான் வரும். அந்த மாதிரி ஒரு சேர்க்கையானது நாளை நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. நாளைக்கு ஏப்ரல் மாதத்தின் பதினைந்தாம் தேதி, சித்திரை மாதத்தின் ரெண்டாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை, முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய நாள். இந்த நாளில் நமக்கு இந்த யோகம் வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நான் சொல்கிறேன், இந்த டைமிங் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டைமிங்கில் யார் யாருக்கெல்லாம் நகை வாங்கக்கூடிய ஐடியா இருக்கோ அந்த சமயத்தில் நீங்கள் கடைக்கு வந்துட்டு கிளம்பிட்டீங்க அப்படின்னாலே ஓகே தான். இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த டைமிங்கை ஃபாலோ பண்ணி கடைக்கு போய் ரீச் ஆகிக்கோங்க. நான் சொல்கிற அந்த டைமுக்குள்ளார க நகையை வந்து செலக்ட் பண்ணி பில் போட்டு உங்கள் கையில் வாங்குற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. எப்படியாவது கஷ்டப்பட்டு நீங்கள் இதை பண்ணிட்டீங்கங்கும்போது தொடர்ந்து மூன்று முறை வாங்கக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு உண்டாகும். டைமிங் வந்து நோட் பண்ணிக்கோங்க.
நாளைக்கு காலையில் ஆறு மணி பத்து நிமிடங்களில் இருந்து பத்து மணி ஐம்பத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும், அதாவது சிக்ஸ் டென்லேருந்து டென் ஃபிஃப்டி ஃபைவ் வரைக்கும் இந்த நேரமானது அமைஞ்சிருக்குது. நீங்கள் ஏதாவது கணக்கு தொடங்கணும், அதாவது சேமிப்பு கணக்கு வைக்கணும் அப்படின்னாலும் இந்த நேரத்தில் நீங்கள் பண்ணுங்கள். ஏதாவது திருமணத்துக்கு வந்து பட்டுப்புடவை பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, பாத்திரங்கள் வாங்குற மாதிரி இருக்குது, மளிகை பொருட்கள் வாங்குற மாதிரி இருக்குது அப்படின்னாலும் எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம். அதாவது தங்கம் மட்டும்தான் வாங்கணுன்ட்டு இல்லை, இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் செய்யலாம். அதே சமயத்தில் இந்த நேரத்தில் செய்யக்கூடாத சில விஷயங்கள்னு இருக்குது, அதையும் வந்துட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நேரத்தில் நீங்கள் யாருக்கும் வந்து கடன் கொடுக்காதீங்க. ஏன்னா கொடுத்தோம்னா நம்ம திரும்ப திரும்ப அவங்களுக்கு கடன் கொடுக்குற மாதிரி ஆயிரும். அவங்க நல்லவங்களாக இருந்தால் நமக்கு திரும்ப தருவாங்க, ஆனால் அவங்க ஏமாத்துறவங்களாக இருந்தால் நமக்கு காசு போயிட்டே தான் இருக்கும், திரும்ப வந்து கிடைக்காது. அதே போல் நீங்களும் யாருக்கிட்டேயும் கடனும் வாங்காதீங்க. ஏன்னா வாங்கினீங்கன்னா திரும்ப திரும்ப வாங்குற மாதிரி யோகம் வந்து நமக்கு ஏற்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்றைய நாளில் நீங்கள் அந்த மெடிக்கல் செலவு அப்படின்ட்டு எதுவுமே வந்து பண்ணாதீங்க. ஏதாவது ரொம்ப எமர்ஜென்சினா நம்ம ஒரு சில விஷயங்கள் மருந்துகள் எல்லாம் வாங்கி தான் ஆகணும், அப்போல்லாம் நேரம் பார்த்துட்டு இருக்க முடியாது. அந்த மாதிரி எமர்ஜென்சினா நீங்கள் வந்து இந்த மாதிரி மருத்துவ செலவு பண்ணிக்கலாம். இல்லை ஜென்ரலாக ஒரு செக்கப் போகிறீங்க, அது வந்து இன்றைக்கி போகல, அதாவது இந்த நேரத்தில் போகலினாலும் இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இப்போ நான் சொன்ன நேரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் செக்கப்புக்கு தாராளமாக வந்துட்டு போகலாம். ஆனால் இந்த நேரத்தை மட்டும் விட்டுருங்க. அதே போல் இந்த பெரிய காரியம்னு சொல்லுவாங்க இல்லையா, யாராவது இறந்துட்டாங்கன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய வீட்டுக்கும் வந்து நீங்கள் மேக்ஸிமம் இந்த டைமில் வந்துட்டு போகாதீங்க. ஏன்னா தொடர்ந்து மூன்று முறை இதே மாதிரி விஷயத்துக்காக நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி ஆகிடும். அடுத்ததாக முக்கியமான விஷயம், இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள் அப்படின்னு வச்சுக்கக்கூடாது. கணவரிடமோ இல்லை மாமியாரிடமோ எந்த ஒரு கருத்து வேறுபாடும் கொண்டு வராதிங்க. அதாவது எப்படின்னா சாதாரணமான பேச்சுவார்த்தையாக தான் இருக்கும். அது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு வாழ்க்கையை வந்து திசை திருப்பி விட்டுரும். அந்த மாதிரியெல்லாம் உண்டாக்கி தந்துடும். அதனால் மேக்ஸிமம் இந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி கருத்து வேறுபாடெல்லாம் வராத மாதிரி பார்த்துக்கோங்க. அமைதியாக இருக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. அடுத்து ஏதாவது கோர்ட்டு கேஸ் இஷ்யூ இருக்குது, ஏதாவது ஒரு சொத்து வழக்கு இது மாதிரி ஏதாவது ஒன்றில் பதிவு பண்ண போகிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இந்த நாளில் வந்துட்டு, அதுவும் இந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் பதிவு பண்ணாதீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அது நம்ம பக்கம் சாதகமாக தீர்ப்பு வராது, மேலும் வாய்தா வாய்தாவாக கேட்டு இழுத்தடிச்சுக்கிட்டே போகும். அதனால் நான் சொன்ன அந்த டைமிங்கை வந்துட்டு நீங்கள் விட்டுட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் தாராளமாக வந்துட்டு பண்ணலாம். இப்போ இந்த நாளில் என்னவெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருப்பீங்க. எங்களுக்கு வந்து நகை வாங்கக்கூடிய அளவுக்கு வீட்டில் வந்து இப்போ பண வரவு இல்லை, புது ட்ரெஸ்ஸு மளிகை சாமான்கள் எதுவும் வாங்க வேண்டிய தேவையும் இப்போதைக்கு இல்லை. ஆனாலும் நாங்கள் இந்த நேரத்தை வந்து பயன்படுத்திக்கணும், எங்களுக்கு பணம் வந்து பெருகணும் அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த சமயத்தில் ஏதாவது புதுசாக ஒரு பர்ஸோ அல்லது ஒரு உண்டியலோ வந்து வாங்கிக்கோங்க. புதுசாக இருக்கிறது சிறப்பு. இப்போ இதில் வந்துட்டு நீங்கள் நான் சொன்ன அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு சின்ன அமௌண்ட்டு வந்து நீங்கள் பணத்தை வந்து எடுத்து வைங்க. ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ ஏதாவது ஒன்று சேமிப்பு கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்து வைக்கலாம். அல்லது வீட்டுக்கு பக்கத்தில் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, பேங்க் இருக்குது அப்படிங்கும்போது இந்த சமயத்தில் உங்ககிட்ட கையில் ஏதாவது பணம் இருந்துச்சு, ஓரளவுக்கு ஒரு பத்தாயிரரூபா வச்சுருக்கிறீங்க, ஒரு அஞ்சாயிரரூபா வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது நான் என் பிள்ளைங்க பேரில் டெபாசிட் பண்ணலான் இருக்கேன், இல்லை என்னுடைய பேர்லேயே டெபாசிட் பண்ணலான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது, இல்லை சும்மா வச்சு பேங்க்கில் சேவிங்ஸில் வந்து என் பேரில் பணம் போடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக வந்துட்டு பணம் போடலாம். அதாவது இன்னும் ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், இந்த நேரத்துக்குள்ளே அந்த வேலையவே முடிச்சிடணுமா இல்லை வீட்டிலேருந்து கிளம்புனாவே போதுமா அப்படின்னுட்டு. நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனாவே போதும் தான். ஏன்னா நீங்கள் அந்த விஷயத்துக்காக மூன்று முறை போவீங்க அப்படின்னு வந்து அர்த்தம். அதாவது திரும்ப திரும்ப நீங்கள் வந்துட்டு டெபாசிட் பண்ணுவீங்க, பணத்தை வந்து சேமிப்புக்கு போடுவீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் அந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் வீட்டை விட்டு கிளம்புனீங்க அப்படின்னா கூட ஓகே தான். இந்த சமயத்தில் குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் உண்டியல் வச்சுருந்தாங்க அப்படிங்கும்போது அவங்கக்கிட்ட ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த மாதிரி காசுகளை கொடுத்து அவங்களையும் வந்து உண்டியலில் போட சொல்லுங்கள். இதன் மூலமாக அவங்களுக்கும் வந்து இந்த சேமிக்கும் பழக்கம் அப்படிங்கிறது வந்து உருவாகும். தமிழ் புத்தாண்டு பிறந்த அடுத்த நாள்லேயே நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு அற்புதமான யோகம் வந்து கிடச்சிருக்குது. அதனால் யாருமே வந்துட்டு வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நான் சொன்ன விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணலினாலும் நான் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை மட்டுமாவது நீங்கள் கவனத்தில் எடுத்துகிட்டு அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. அடுத்து ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக வீடியோ வந்து நீங்கள் லேட்டாக தான் பார்த்தீங்க, அதாவது இந்த டைமிங் முடிஞ்சு தான் பார்த்தீங்க, நான் இந்த பதிவு வந்து மிஸ் பண்ணிட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுவீங்க இல்லையா, அந்த சகோதரிகள் எல்லாம் வந்து வருத்தப்படாதீங்க. நமக்கு மறுபடியும் இதே போல் சேர்க்கை வந்து இந்த மாதத்தில் இன்னும் ரெண்டு தடவை வந்து வரும். அதனால் நான் முன்கூட்டியே வந்து உங்களுக்கு வீடியோ போட்டுடுறேன். அதை பார்த்து வச்சுட்டு நீங்கள் மொபைல் ஃபோனில் ரிமைண்டர் செட் பண்ணிக்கிட்டு கூட அந்த வாய்ப்பை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு யூஸ் பண்ணுங்கள். நாளைக்கு மிஸ் பண்ணவங்க கவலையே படாதீங்க, நம்மளுக்கு இன்னும் ரெண்டு வாய்ப்பு இருக்குது. அப்போ தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.